எதிரி பாகிஸ்தான் ஒரே விவகாரம் தான். 2 ஸ்டாண்ட இம்மீடியட்டா 2 நாளைக்கு ஒரு தடவ மாத்திக்கிட்டே இருக்காய்ங்க. காரணம் என்ன அப்டின்னா, ரஷ்யால போய் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் பேசுச்சு. என்ன மாரி பேசுச்சு அப்டின்னா, ஒருவேள பாகிஸ்தானுக்குள்ள ஆப்பரேட் பண்றார்கள் அப்டின்னா, நாங்க அணு ஆயுதத்த யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு வேற வழியே இல்ல அப்படின்னு போய் ரஷ்யால சொன்னாய்ங்க. ரஷ்யா கண்டுக்கவே இல்ல. இப்ப அதே ரஷ்யால போயி மீண்டும் வலியுறுத்துறார்கள். என்ன அப்புட்ன்னா, ரஷ்யா சமாதானம் பண்ணி வைக்கணும் இந்தியா கூட அப்படின்னு. இப்படி எல்லா பக்கமும் இதே ஸ்டாண்டு தான். இந்தியா கிட்டயே நேரடியா ஃபர்ஸ்ட்டு என்ன சொன்னாய்ங்க? தண்ணிய நிறுத்துனா உங்களோட நாட்டுல ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னாய்ங்க. அந்த டேம்கள நோக்கியும் தாக்குதல் இருக்கும் அப்படின்னாய்ங்க. அடுத்த கட்டமா நம்மள்ட்ட என்ன கேட்டாய்ங்க? எதுக்காக நிறுத்துனீங்கன்னு சாலிடா ஒரு காரணம் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க போறோம் அப்படின்னு சொன்னாய்ங்க. இன்னமும் அஃபிஷியலா கேட்ட பாடு இல்ல. ஆனா இப்படி ஸ்டாண்ட மாத்தி மாத்தி சொல்றது எதற்கு? உள்ளூர் ஆடியன்ஸ ஏமாத்துறக்கோ, என்டர்டெயின் பண்றக்கோ, இல்ல அவர்கள் தங்கள தாங்களே ஏமாத்திக்கிறார்களோ என்னவோ! ஆனா இத ரெகுலராவே பண்றாய்ங்க. ரஷ்யால முதல் அவர்களோட கருத்து நாங்களும் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு கண்டுக்கவே இல்ல அந்த பயலுக. அடுத்து இந்த கருத்து சமாதானம் பேசி வைங்க அப்படிங்கிறதுக்கும் கண்டுக்கவே இல்ல. அவர்கள் ரஷ்யா எப்பவும் இந்தியாவோட என்ன மாரியான உறவுகள்ல பயணிக்குதோ, அதே ஸ்டாண்டு தான். ஒண்ணும் மாற்றமே இல்ல. அதாவது ஆன் கேமரா 2 பேரும் பேசி தீர்த்துக்கணுங்கிறது, ஆஃப் கேமரா ஆயுதங்கள தர்றது, வேற என்ன சப்போர்ட்னாலும் தரேன் அப்படின்னு சொல்றது. இதுதான் இயல்பு. இந்த இயல்ப இதுலயும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சுட்டார்கள். இது பாகிஸ்தானுக்கு தூக்கி போட்டுருச்சு. ஆனா பாகிஸ்தான் எப்படி நம்புறான்னு தெரியல. ரஷ்யா நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எப்படி நம்புறாங்கன்னு தெரியல. இப்ப 7 நாள் யுத்தம் செய்யக்கூடிய ஒரு தகுதியில இருந்த நாடு, ஏன் சட்டுன்னு 4 நாள் குறைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டா, ஆர்ட்லரி ஷெல்ல பூரா உக்ரைனுக்கு குடுத்துட்டோம். அமெரிக்கா பேச்ச கேட்டு அப்படிங்கிறாய்ங்க. அப்புறம் எப்புட்றா ரஷ்யா உனக்கு ஹெல்ப் பண்ணும்? ஏன்டா சிந்திக்கிறதா இருந்தாலும் ஒரு நியாயம் தர்மம் வேணாமாடா? அப்படிங்கிற மாரி தான் இருக்கு. எவன்லாம் ஆயுதம் குடுத்தானோ அவனெல்லாம் விரட்டி விரட்டி மிதிப்பேன்ட்டு இருக்காய்ங்க. அவன் மிதிக்கிற தகுதி கொஞ்சம் கூட இல்லாத ஆள் நீனு. இருந்தாலும் மெனக்கெட்டு அமெரிக்கா கிட்ட டீல போட்டு, நல்லா 1க்கு 3 மடங்கு விலைய வச்சு ஆர்ட்லரி ஷெல்ல பூரா வித்து உக்ரைனுக்கு. இதுக்கு நடுவுல ஒரு விஷயம் ரொம்ப தீயா பரவுச்சு. என்ன அப்படின்னா, உக்ரைன் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் அப்படின்னு. அப்படி நடத்துச்சு, அணு ஆயுதம் உள்ள நாடுகளெல்லாம் தொலைச்சு புடுவேன் அப்படின்னு ரஷ்யா சொன்னுச்சு. யாரு குடுத்திருப்பா? குடுத்திருக்கிறது பிரிட்டனா இருக்கும், பிரான்ஸா இருக்கும், அமெரிக்காவா இருக்கும் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு தாக்குவோம் அப்படின்னார்கள். அத அப்படியே விட்டுட்டாய்ங்க. விட்டுட்டு ஒரு 3 மாசம் கழிச்சு, உக்ரைனுக்குள்ள அணு ஆயுதம் போயிருச்சு அப்படின்ட்டாய்ங்க. போயிருச்சுன்னோனே ரஷ்யா அப்ப அதுக்கு ரியாக்ட் பண்ணல. பின்னாடியே இன்னொரு தகவல் கசிய விடப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து திருடி போயிருச்சு அப்படின்னு. ஆனா அதுக்கும் திருடின ஆள தான் தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அடிஷனல் இன்சென்டிவா தான் பாகிஸ்தானையும் சேர்த்து விதிப்பேன்னு திருப்பி ரஷ்யா அறிக்கை விட்டோம். அப்படியே அந்த பிளான டிராப் பண்ணிட்டார்கள். அப்ப பிளான் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பாகிஸ்தான்ல இருந்து அணு ஆயுதத்த உக்ரைனுக்குள்ள குடுத்துர்றது. அமெரிக்கா பிரஷர போட்டு. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாதுப்பா, அந்த திருட்டு பையன் இந்த திருட்டு பயலுக்கு வித்துட்டான். நீ வேணா அவன தூக்கி போட்டு மிதிச்சுக்க அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதான் பைடன் நிர்வாகத்தோட ஒரு திட்டங்கள்ல பல திட்டங்கள்ல இதுவும் ஒரு திட்டமா இருந்துச்சு. அப்பேற்பட்ட திட்டத்துல எல்லாம் கீ ஆளா உட்கார்ந்துகிட்டு, இப்ப ரஷ்யா இவர்களுக்கு ஆதரவா ஏதாச்சும் செய்யும்னு எப்படி எதிர்பார்க்கிறாங்களே தெரியல. ரஷ்யா ஒண்ணும் செய்யவும் இல்ல, திட்டவும் இல்ல. வரும் நாட்கள்ல திட்டிப்புடும். ஏன் திட்டாம இருக்கார்கள் அப்படின்னா, யுத்தம் பெருசா நடக்கும். அப்ப போய் பேசணும்ல அப்படிங்கிறக்காக விட்டு வச்சிருக்கார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ வெளிப்படையா இவர்கள் ஒண்ணு பேசுறது, வெளிப்படையாவே போய் கால்ல விழுகிறது. மானங்கெட்ட பயலுக எந்த காலத்திலும் அப்படின்னு பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.